எவ்வளோ பெரிய சர்க்கரை புண்ணு இருந்தாலும் இந்த தைலத்தை காலை சுத்தம் படுத்தி போட்டோம்னா சீக்கிரம் உலர்ந்து வறண்டு போய்விடும். பிரண்டை சூரணம் அந்த மாதிரி வலி உள்ளவங்களுக்கு இந்த மாதிரி பிரண்டை சூரணத்தில் ஒரு குண்டு மணி அளவில் எடுத்து ஒரு தேன்லேயோ அல்லது நெய்யில் குழச்சி கொடுத்தா அதை உடனே ஒரு 3 நாள் 2 நாள் ஒரு 2 மணி நேரத்தில் குணமாயிரும்.
சரிங்க. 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 சரிங்கய்யா.
ஆனால் சர்க்கரையும் ஒரே 30 நாள் போய்விடும். அது போக இருந்தாலும் ஒரு 30 நாள் எக்ஸ்ட்ரா எடுத்துக்கிட்டாங்கன்னா இனிமேல் லைஃப் முழு வருவதற்கு வாய்ப்பு இல்லை.
சரிங்க.
இந்த அளவுக்கு இருக்குது.
ஓகே. ஓகே.
இந்த அளவுக்கு இருக்குது. அதை போட்டு கலந்த காலையில் வெறும் வயிற்றில் குடிச்சோம்னா உடனே அந்த கல் வந்து வெளிப்படுத்துகிற.
ஆ.
அப்படியே சர்க்கரை நம்ம நோயே கிடையாது. இந்த மாதிரி பலமுறை புத்தகங்களை பார்த்து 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 படித்து படித்து அதனுடைய என்ன விஷயம்னு தெரிஞ்சு தான் இதெல்லாம் கொடுக்கணும் தவிர.
வணக்கம் மக்களே, நம்ம ஈரோடு சத்தியமங்கலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கெம்பநாயக்கம்பாளையத்தில் நம்ம ஐயா பார்க்க வந்திருக்கோம். என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா சர்க்கரைக்கான ஒரு தீர்வு தாங்க கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வைத்தியசாலைக்கு விசிட் பண்ணிக்கிறோம். சார் வணக்கங்க சார், உங்கள் பேர் சொல்லிடுங்க.
சார் வணக்கம் சார். என்னுடைய ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் பகுதியில் கம்பநாயக்கம்பாளையம் ராமகிருஷ்ணன். ஏற்கனவே சொல்வது போல தான் சர்க்கரை வியாதிக்காக மக்களுக்கு நான் சொல்வதற்காக இந்த வீடியோ நம்ம எடுத்திருக்கோம் ஐயா.
கண்டிப்பாக. சரிங்க ஐயா, எத்தனை வருஷமாக பண்ணிட்டு இருக்கீங்க?
சார் இதுக்கு முதல்ல 31 வருஷம் எனக்கு இது 32வது ஆண்டுகளாக எனக்கு அடியெடுத்து வைத்திருக்கும் ஐயா இந்த வலைதளங்களில்.
ஓ ஓகே, அப்பா ஜென்ரேஷன்லேருந்து வந்துட்டு இருக்குங்களா?
ஆமாம், எங்கள் பாட்டாவிலேருந்து எங்கள் அப்பாவிலேருந்து தலைமுறை 3 தலைமுறை செஞ்சு வந்துட்டுருக்கோம் ஐயா.
ஓ, தலைமுறை தலைமுறையாக வந்துட்டு இருக்கு. Super super. எத்தனை கஸ்டமர் இது வரைக்கும் நம்ம பயனடைஞ்சிருக்காங்க?
சார் இது நாள் வரைக்கும் 3500 பேர் 4000 பேர் பக்கம் வந்துட்டு போயிருக்காங்க ஐயா.
ஓ, வந்துட்டு போயிருக்காங்க.
பரவாயில்ல, வந்துருக்கு நல்லா நல்லா சுகமாகி போயிருக்காங்க.
ஓகே. ம் ம் ம். ஓகேங்க. இது எத்தனை வயசுலேருந்து எத்தனை வயசுக்குரியவங்களுக்கு இதுக்கு தீர்வாக இருக்குங்க?
இதாவது குழந்தை 5 வயது குழந்தையிலேருந்து 11 9 வயசு குழந்தைங்களுக்கெல்லாம் சுகர் வருது.
சரிங்க.
நானும் நிறைய பேர் கொடுத்து பார்த்தேன்.
சரிங்க.
அது சின்ன சின்ன குழந்தைங்கனால நமக்கு கொஞ்சம் பயமாக இருக்குது. நான் பெரும்பாலும் அதிகமாக எடுத்துக்கிறது இல்லை.
ம் ம்.
அதையே பெரியவங்க மட்டும்தான் 22 வயசுலேருந்து ஒரு 75 வயசு வரைக்கெல்லாம் சுகருக்கு நான் மருந்து கொடுத்துருக்குறேன்.
சரிங்க. ஆ. ஓகேங்க ஐயா. இது பார்த்தீங்கன்னா எந்த மாதிரி இதெல்லாம் இருக்கு, தீர்வாக இருக்குங்க சர்க்கரை?
ஐயா சர்க்கரை என்பது முதல் நோய் கிடையாது, முதல் அதை சொல்லுகிறேன். சர்க்கரை நோய் கிடையாது.
ஓ.
ஆனால் இன்ற அளவுக்கு வருகின்ற நிறைய வீடியோக்கள் மக்களை நிறைய நான் பார்க்குறேன், நிறைய விளம்பரம் பார்க்குறேன்.
ம்
இன்றைக்கி யாராவது யூடியூப்பில் ஃபேஸ்புக்கில் பார்த்து அறிமுகமாகி அந்த அந்த மொழிகளை அவங்க சொல்கிறாங்களோ அவங்கள காப்பி அடித்து இன்றைக்கி மருத்துவம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. எங்களும் அப்படி கிடையாது.
ம் ம்.
நீங்கள் நேரடியாக பார்த்துக்கலாம். பார்த்தீங்கன்னா இது 27 கலவையில் செய்யப்பட்ட இந்த மூலிகை 27 கலவையில் இருக்கும் ஐயா.
சரிங்கய்யா.
நான் ஒரு சராசரி வந்து ஒரு பேஷண்ட்டை கொடுக்க வேண்டியது இது ஒரு 3 பொருள் கொடுப்பேன்.
சரிங்கய்யா. சரிங்கய்யா.
இதெல்லாம் பார்த்து ஒரு கிலோவுக்கு மேலே தான் வரும்.
சரிங்க.
அந்த ஒரு கிலோக்கு மேலே வரும்போது அவங்களுக்கு 2 மாதத்துக்கு கொண்ட தீர்வு கொடுத்துருவேன்.
கண்டிப்பாக.
ஆனால் சர்க்கரையும் ஒரே 30 நாள் போய்விடும். அது போக இருந்தாலும் ஒரு 30 நாள் எக்ஸ்ட்ரா எடுத்துக்கிட்டாங்கன்னா இனிமேல் லைஃப் முழு வருவதற்கு வாய்ப்பு இல்லை.
சரிங்க.
நான் பழைய வீடியோவில் சொல்லும்போது இந்த வீடியோ அப்படி சொல்லுகிறேன்.
ம் ம்
இனிமேல் எப்பவுமே லைஃப் முழு வருவதற்கு வாய்ப்பு இல்லை.
ம் ம்.
ஏன்னா சர்க்கரை என்பதே நோய் தான், ஆனால் வருவதில்லை.
அதாவது ஒரு வாட்டி இதை யூஸ் பண்ணிட்டா லைஃப் டைம் வராது.
ஆனால் இந்த மாதிரி இயற்கையான மூலிகைகள் மட்டும் எடுத்தால் மட்டும்தான் நான் சொல்கிற கேரண்டி வரும் தவிர நீ மற்ற மருத்துவம் படுத்தி அதை என்னால் சொல்ல முடியாது.
ம் ம். ரெண்டையும் மிக்ஸ் பண்ணிக்காதீங்க போட்டு, ஏதோ ஒன்று எடுத்துக்கிட்டால் தான் எதுக்குமே தீர்வாக இருக்கும். ஓகேங்க.
ஆமாம்
இது முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா சுத்தமான இயற்கையிலே பண்ணது.
எல்லாம் இயற்கையான மூலிகை தான்.
வாசமே நல்லா இருக்குங்க.
சிறுநீர் கல்லுக்கு மருந்து கொடுத்துரும் ஐயா.
சரிங்க.
சிறுநீர் கல்லகம், அதாவது ஒருத்தருக்கு வந்து ஒரு 8 mm, 18 mm, 20 mm வரைக்கும் நான் இந்த சிறுநீர் கல்லுக்கு மருந்து கொடுத்துக்கிறேன்.
ம்.
ஒரு 5 நாள் சாப்பிட்டா போதும்.
சரிங்க.
ஒரு ஆரம்ப நிலை உள்ளவங்களுக்கு.
ம்.
அதுவே ஒரு ரொம்ப காலம் இருந்தவங்களுக்கு ஒரு 20 நாள் சாப்பிட்டா போதும். ஒரு காலையில் ஒரு கஷாயம், அந்த கஷாயத்தில் சில மருந்து கலந்து கொடுக்கும்போது அந்த கல் வெளிப்படுத்த வந்து அவங்கள பார்த்து கொள்ளலாம்.
ம். ஓகே. ம். ம்.
இந்த 2 மருந்து கொடுத்துருக்கேன்.
சரிங்க ஐயா. இப்போ சிறுநீர் அந்த கட்டி சொல்கிற ஸ்டோன் சொல்கிறோம்லங்க, அது வந்து இருக்கிறவங்களுக்கு எப்படி வலியை கொடுக்கும்?
ஆமாம். அதாவது கல் கொஞ்சம் பெரிதாக இருந்தால்,
ம்.
சிறுநீர் கழிப்பதற்கு கடினமாக இருக்குது.
ம்.
வயிறு அடிக்கடி வலியாகும், இடுப்பு வலி கடுமையான வலியாகும்.
சரிங்க.
அப்போ அந்த வலியாகும்போது தெரிஞ்சுக்க அல்லப்பை 2 பகுதி, இடுப்பு 2 பகுதி, அல்லப்பை சரி வலியாக, யூரின் செருமி பெரிய சரி போகாது.
சரிங்க ஐயா. ம்.
அப்போ யூரின் வெளியே போகலைன்னா கொஞ்சம் வலி உண்டாகும், அப்போ நாம் வந்து இந்த இயற்கையான மருத்துவத்தில் அந்த கஷாயம் வச்சு குடித்தோம்னா அது போனோடனே கரைக்கக்கூடிய தன்மை இந்த மருந்து கிட்டு இருக்குது.
ம். சரிங்க. ம். கரைச்சிருங்களா?
கரைச்சல் ஏற்கனவே சொல்லியிருக்காங்க.
சரிங்க. ம்.
நான் அதே மாதிரி மூலிகை தான் போட்டு கொடுத்துருக்கிறேன். இது வரைக்கும் பல பேர் வந்து கொடுத்துருக்குறேன்.
ம். ஐயா.
ஒரு 5 நாள் போது கல் வெளிப்படுத்துகிற அப்படியே. ஆனால் வெளிப்படுத்தும் போது கொஞ்சம் லேசாக சுருக்கு சுருக்கு வலிக்கும், அவ்வளோதான்.
ம்.
அப்போ அதே மாதிரி எல்லாம் ரிலீஃப் ஆன பிறகு உடம்பு ஃப்ரெஷ்ஷாக.
ம்.
அப்போ அந்த கல்லுக்கு நான் மருந்து கொடுக்கும்போது ஒரு நாள் பேதி மட்டும் ஆகும். அந்த பேதி ஆகும்போது அந்த கல் விஷயம் தான் அப்படியே ரிலீஃபாகி வெளியே வந்துடும் அப்படியே கையோட.
சரி, அதுக்கு எந்த மருந்துங்க ஐயா?
சார் அதுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு மூலிகை தாங்க ஐயா.
சரிங்க ஐயா.
இந்த மாதிரி ஒரு மூலிகை பவுடரில் அந்த கஷாயத்தில், அதாவது அந்த கஷாயத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன பண்ணுறேன், என்ன கஷாயம் அது தெளிவாக சொல்லிடுறேன்.
சரிங்க ஐயா. ம். சரிங்க. ம்.
நீர்முள்ளி கஷாயம் அல்லது சிறுபிள்ளை கஷாயம், சிறு நெருஞ்சி கஷாயம், இது போல் கஷாயத்தில் ஒரு துளி அளவு பார்த்து இந்த அளவுக்கு இருக்குது, இந்த அளவுக்கு இருக்குது, இந்த அளவுக்கு இருக்கிற அதை போட்டு கலந்த காலையில் வெறும் வயிற்றில் குடிச்சோம்னா உடனே அந்த கல் வந்து வெளிப்படுத்துகிற அப்படியே உடனே ஒரு 5 நாள் போது கொடுத்தோம்னா அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் கரைஞ்சி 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 வெளியே வந்துடும்.
ம். சரிங்க. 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 ம். ஓ! ஓகே. ஓகே. ஆ. ஓகே. ஒரு 1/4 ஸ்பூன் குடுத்தா போதும்.
ஓ, கால் ஸ்பூன் கொடுத்தா போதும்.
ஓகே.
இதுவே போல ஒரு 500 மில்லிக்கு அரை கிராம் கொடுத்தா போதும்,
ம். 500 எம்எல் தண்ணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா 1/2 கிராம்.
அரை கிராம் கொடுத்தா போதும் ஐயா.
சரிங்க ஐயா.
அதாவது ஒவ்வொரு வகைக்கும் ஒரு விதமான மூலிகை பயன்படுத்தணும் ஐயா. இதை பார்த்தீங்கன்னா ஐயா, இது வந்து மூலிகை சூரணம்.
கண்டிப்பா. ம்.
இந்த சூரணம் வந்து ஒரு குறிப்பிட்ட நாள் வரைக்கும் சாப்பிடுவேன்னு.
சரிங்க ஐயா. சரிங்க ஐயா.
இதே மூலிகையில் இப்போ இது வந்து லேகியம், லேகியம் உருண்டை தயார் பண்ணிக்கணும் ஐயா.
சரிங்க ஐயா. சரிங்க ஐயா.
இது வந்து பஸ்பம் ஐயா, பஸ்பங்கள்.
ம்.
இதெல்லாம் 10-12 நாள் சாப்பிட்டா போதும்.
சரிங்க.
இதெல்லாம் செந்தூரம் ஐயா.
ஓ! செந்தூரம்.
இது செந்தூரம் ஒரு 14 வகை இருக்குது.
சரிங்க.
அதாவது ஒரு 20 நாள்னு போது சாப்பிட்டாவே செந்தூரம் பார்த்தா அதுக்கு பெரும்பெரும் நோய்கள் கண்டிக்கக்கூடியது.
ஓ!
சரிங்களா ஐயா?
ஓ! இதெல்லாம் எதுக்கு தேவைப்படுங்க?
இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இது வந்து மூல நோய்களுக்காக கொடுக்குறேன், மூல வியாதிகளுக்காக தேன் கலந்து கொடுக்குறேன்.
சரிங்க ஐயா. ஓ! சரிங்க.
அதே ஒரு தேன் கலராக உள்ளது இந்த இதே மாதிரி மூல வியாதியை கொடுக்குறோம் ஐயா.
சரிங்க ஐயா.
இதை பார்த்து பெண்களுக்கு ஆண்களுக்கு வெள்ளைப்படை நோய்கள், வெள்ளை நோய்கள் வரும் ஐயா.
வெள்ளைப்படுதல். ம்.
வெள்ளைப்பட நோய் ஆண்களுக்கு விந்து வெளியேறுதல் போன்ற நோய்களுக்கு வருது.
ம். சரிங்க.
இது பார்த்து பெரும் வியாதி என்ன, அதாவது கை கால மூட்டுல எல்லாம் என்னால் வலி தாங்க முடியல அப்படின்னு இது ஒரு செந்தூர் வகையில் கொடுத்தோம்னா சரியாகும்.
எலும்பு தேய்மானத்துக்கு சரியாகுங்களா? சரிங்க.
இந்த செந்தூரை கொடுத்தோம்னா அது ஆட்டோமேட்டிக்காக ஒரு 10 12 நாள் சாப்பிட்டு போகுது. செந்தூர் வகையில் எல்லாமே ஸ்டாப் ஆயிரு.
ஓ! மூட்டு வலி, கை கால் வலி எல்லாம் போயிரும்.
ரத்தமே எனக்கு வெளியே வருது, என்னால் யூரின் போன ரத்தம் வருது, எனக்கு மோசம் போட ரத்தம் வரும்னு சொன்னாலும் இந்த செந்தூரத்தை ஒரு 200 மில்லிகிராம் 100 மில்லிகிராம் ஒரு தேனில் அல்லது நெய்யிலோ கலந்து சாப்பிட்டோம்னா, அதாவது வர்ற பேஷண்ட்டுக்கு உடல்நிலை எப்படி இருக்கோ அதை பொறுத்த வரையில் நம்ம கொடுப்போம்.
ஆ. சரிங்க ஐயா. சரிங்க ஐயா.
அவ்வளோதான்.
சரிங்க ஐயா.
இது பார்த்தீங்கன்னா இது ஒரு எண்ணெய் வகை ஐயா. இந்த எண்ணெய் வந்து அதை கை கால் புண்ணு, எனக்கு சரி சொறி சிரங்கு படை நோய்களுக்கு இந்த புண்ணு ஐயா.
சரிங்க ஐயா. ஆ.
எனக்கு தலைவலியே ரொம்ப தாங்க முடியும் தலைவலி நோய்களுக்கு ஒற்றை தலைவலிக்கு இந்த மருந்து தயார் பண்ணிக்கணும் ஐயா.
ஆ, ஒத்த தலைவலியெல்லாம் சரியாயிருங்களா? சரிங்க ஐயா.
இதை வந்து நான் கை கால் பிடிப்பு, கால் பிடிப்பு, எனக்கு சரமாங்கிய வாதம் எனக்கு வந்து பக்கவாதம் இருக்குது, எனக்கு கை கால் வலி உர வலி இருக்குது, இந்த எண்ணெய் கொடுப்போம் ஐயா.
சரிங்க ஐயா.
இதை பார்த்தீங்கன்னா இது வந்து அந்த அந்த சர்க்கரை வியாதிக்காக தயார்படுகிற புண்ணு.
ஓ!
சர்க்கரை வியாதிக்கு வர புண்ணுகளுக்கு மட்டுமே இந்த தைலம் கொடுத்துருக்குறேன்.
சரிங்க ஐயா.
பல வீடியோ சொல்லியிருக்கிறேன்.
ம்.
எவ்வளோ பெரிய சர்க்கரை புண்ணு இருந்தாலும் இந்த தைலத்தை காலை சுத்தம் படுத்தி போட்டோம்னா சீக்கிரம் உலர்ந்து வறண்டு போய்விடும்,
ம். ஓ! ஓகே. புண்ணு ஆறாம இருக்கும். சர்க்கரை இருந்தாவே பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா, புண்ணு சீக்கிரமே ஆறாது.
ஆறாது.
ஸோ அதுக்காகவே பார்த்தீங்கன்னா, ஒரு ஆயில் கண்டுபிடிச்சிருக்காங்க பாருங்க.
ஆனால்
இது புண்ணு ஆத்தறக்கு.
ஆமாம்,
ஐயா எல்லாரும் சர்க்கரை நோய், சர்க்கரை நோயின்னு சொல்றாங்க. உங்க தரப்புல அது நோய்ங்களா எப்படி சொல்றீங்க?
சர்க்கரை நம்ம நோயே கிடையாது.
ஓ!
உங்களுக்கு மட்டும் இல்லை, பல பேருக்கு வீடியோ எடுத்து சொல்லிக்கிறேன், சர்க்கரை நோயே கிடையாது.
சரிங்க.
நமக்கு ஒரு சில சத்துக்கள் குறைபாடுனால இந்த நோய் உண்டாகிறது.
ஓ!
நமக்கு நோய் எதிர்ப்பு சக்தி குறைபாடு இருந்தால் நமக்கு இது வரக்கூடும்.
சரிங்க ஐயா.
இதே சர்க்கரை நம்ம எல்லாத்துக்கும் வர்றது இல்லை.
ம், ம், ம்.
அது குண்டா இருக்கிறவங்களுக்கு சர்க்கரை வருன்றாங்க, அது தவறான பழக்கம். அப்போ ஒல்லியாக்குன்னு சுகருக்காக என்ன சொல்கிறது?
கண்டிப்பா, கண்டிப்பா. ம், ம், ம்.
அப்படி இல்லை. சர்க்கரை என்பது நோய் கிடையாது. பல முறை சொல்லிக்கிறேன், யாரும் பயப்பட அவசியம் கிடையாது.
கண்டிப்பா.
ஆனால் இந்த இயற்கையான மூலிகை நீங்கள் எடுத்து பயன்படுத்திட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த பயத்துலேருந்து நான் உங்களை விடுபட்டு தர முடியும், உறுதியாக சொல்ல முடியும்.
ம்.
ஏன்னா பல பேர் கொடுத்த அனுபவம் இருக்குது.
ம்.
நிறைய பேர் சர்க்கரை நல்லா இருக்கிற பரவாயில்ல, எனக்கு இப்போ எனக்கு 550 எனக்கு இப்போ எனக்கு வெறும் 118 தான் இருக்குது, 120 தான் இருக்குது சொல்லிக்கிறேன்.
ம்.
அந்த அடிப்படையை வச்சு நான் உங்களுக்கு தைரியம் சொல்கிறேன்.
சரிங்க ஐயா, சரிங்க.
ஏன்னா அப்படி இருந்தால் நான் பயந்து சொல்ல முடியும். இது உயிர் சம்மந்தமான விஷயம். ஏன்னா நான் ஏதோ மருந்தில் கொடுத்துக்கிறது நாளைக்கு ஏதோ விளைவாகி போச்சுன்னா நான் தான் பதில் சொல்லுவேன்.
கண்டிப்பா.
நான் ஏற்கனவே சர்டிஃபிகேட் வாங்கி வச்சுருக்கிறேன்.
சரிங்க ஐயா.
ஏன்னா அப்படி தவறான நான் இந்த மருத்துவத்தை கொடுத்துட்டேன்னா கடைசியில் நானாக தான் அவங்களை பதில் சொல்லி ஆகணும். அப்படி கிடையாது, கிடையாது.
ம், ம், ம். கண்டிப்பா. நேர்ல வர முடியல. இப்ப எங்க வீட்ல இருந்தே நாங்க கால் பண்ணா, அது எப்படி எங்களுக்கு அனுப்பி விடுவீங்களா? அப்படின்னு கேட்டா?
ஆமாம், அவங்க நேராக வர முடியாது. இது போல் பார்சல் அனுப்பிடுவேன்.
ம், ம்.
அதாவது பார்சல் அனுப்பிடுவேன். இந்த பார்சல் வந்து அவங்களுக்கு நான் அவங்க அட்ரஸ் எனக்கு என்னோடய வாட்ஸ்அப் அட்ரஸ் போட்டுக்கிட்டால் நான் அவங்களை அனுப்பிடுவேன்.
சரிங்க ஐயா. சரிங்க ஐயா.
அப்போ வீட்டுக்கு போயிரு, இன்னும் அலர்ஜி பட தேவையில்லை.
பார்சலா தான் போகும். வீட்டுக்கே போயிரும்.
அவன் இங்கேருந்து பஸ் ரூட்டுக்கு வர தொந்தரவான நாள், ஒரு நாள் முழுது ஏன் சிரமப்படணுன்ற அவன் வீட்டுக்கே அனுப்பி வைப்பேன்.
ம்.
அது எந்த வித மாற்றம் இல்லை.
ஐயா, இப்ப நம்ம தயாரிக்கிற மூலிகைகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா, இத்தன நாள் தான் நம்ம யூஸ் பண்ணணும். அதுக்கு மேல யூஸ் பண்ணா கெட்டு போயிருமா? அப்படியெல்லாம் ஏதாவது சந்தேகங்கள் இருக்கும். அதுக்கெல்லாம் எப்படிங்க ஐயா?
இல்லை, அப்படி இல்லைங்க. இது ஒரு உடம்புக்கு நல்லாகி போச்சு அப்படின்னா சாதாரண இந்த சூரண வகைகள் வந்து இந்த இலதலை கொடி பூ இது போன்ற வகைகளை சூரணம் செய்கிறதுனால நீங்கள் நல்லான பிறகு சாப்பிட்டாலும் ஒன்றும் பாதிப்பு கிடையாது, ஒன்றும் கிடையாது.
ம். சரி. சரிங்க. சரிங்க. சரிங்க ஐயா. ம்.
அதுமாதிரி பெருமுறையாக செய்கிற மருந்துகளை செய்ய மட்டும் குறிப்பிட்ட அளவு காலம் சாப்பிட முடியாது. ஒரு 48 நாள் 48 நாள், 20 நாள் 20 நாள் தான் சாப்பிடணும், 12 நாள் 12 நாள் சாப்பிடணும்.
சரிங்க ஐயா.
பல வகை இருக்குது இதில்.
ஓ! ஓ!
ஆமாம்,
ஓகே. இன்னொருத்தர் யூஸ் பண்ணிட்டு இருக்கிறத இன்னொருத்தர் யூஸ் பண்ணலாங்களா?
அது இன்னும் யூஸ் பண்ணலாம்.
ம்.
ஆனால் அவங்களுக்கு நான் கொடுக்குற மருந்து ஒரு அளவு தான் மருந்து கொடுப்பேன். போதிய அளவுக்கு அதிகமாக கொடுக்க மாட்டேன்.
ம். சரிங்க.
ஏன்னா அதிகம் மருந்து கொடுக்கக்கூடாது, குறைவாக மருந்து கொடுக்கக்கூடாது.
ம். ஓகே. இல்லைங்க ஐயா, இப்போ வந்து ஒருத்தருக்கு சர்க்கரை இருக்குது, பக்கத்தில் இருக்கிறவங்களும் எனக்கு சர்க்கரை இருக்குது, நீங்கள் வாங்கின மருந்து கொடுங்க, நான் கொஞ்சம் யூஸ் பண்ணி பார்க்குறேன்.
ஏன் அது யூஸ் பண்ணி பார்க்கலாம், அதுவும் தப்பு இல்லை. ஓ, அது வந்து விளைவே கிடையாது, யூஸ் பண்ணி பார்க்கலாம்.
ம்.
என்ன அது எந்த விளைவும் பரவாயில்ல.
இயற்கை மூலிகையில் பண்ணங்காட்டி அது எந்த விளைவும் வராது.
யார் சின்ன குழந்தைகளும் நான் கொடுத்து ஆரம்பத்தில் 9 வயசு குழந்தை கொடுத்துக்கிறேன், 11 வயசு குழந்தை கொடுத்துக்கிறேன், 17 வயசு பையன் கொடுத்துருக்கிறேன், அவங்க எல்லாமே கொடுத்துருக்குறேன்.
ம். ம். ஓகே.
ஆனால் அந்த சிறு குழந்தைகளுக்கு வந்து கொஞ்சம் நாட்கள் அதிகமாகும்.
ம்.
பெரியவங்களுக்கு வந்து ஒரு 5 கிராம்ன்றது ஒரு 10 கிராம் கொடுக்கலாம், சின்ன குழந்தைங்களுக்கு 3 கிராம்.
சரிங்க ஐயா.
அதை நான் என்ன சொல்ல வரேன் ஐயா, இப்போ எனக்கு ஒருத்தர் ஒரு நேயர் கேட்டிருக்காரு. என்ன கேட்டிருக்காருன்னா, ஐயா இந்த மாதிரி நான் வந்து ஒரு பக்கம் நான் கஷாயமே குடிச்சிருக்கேன் ஐயா, இந்த மாதிரி ஒரு 2-3 முறை குடிச்சேன் ஐயா, எனக்கு ஒன்றும் சரியான மாதிரி இல்லையா அப்படின்னு யாரோ சொன்னார்.
ம். ம்.
இப்போ நானும் சொல்லலை, அவர் சொன்னது. இப்போ நான் சொன்ன அவருக்கு, இப்போ இந்த மருத்துவர் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு காலையில் 5 கிராமு, மதியம் ஒரு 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 2 கிராம் 2 கிராமு, மாலை 5 கிராமு.
சரிங்க ஐயா. ம். சரிங்க ஐயா. சரிங்க ஐயா.
இந்த 5 கிராமு அந்த 10-12 கிராம் வர மருந்துகளை ஒரு நாளைக்கு கஷாயம் படித்தா 100 மில்லி தண்ணி குடிக்கலாம்.
சரிங்க ஐயா. சரிங்க.
அப்போ இந்த மருந்து முடியும் போது நீங்கள் சராசரி ஒரு 7 லிட்டர் 8 லிட்டர் தண்ணி ஆகி போயிடும்.
சரிங்க.
இந்த 7 லிட்டர் 8 லிட்டர் தண்ணி மட்டும் நீங்கள் இந்த கணக்கு பார்த்தா ஒரு நாளைக்கு 100 மில்லி அளவுக்கு கஷாயம் வச்சு குடிச்சிங்கன்னா அப்போ அந்த இது முடியும் போது 7 லிட்டர் 8 லிட்டர் தண்ணி ஆயிரும்.
ம்.
அப்புறம் 3 லிட்டர் 4 லிட்டர் நல்லாகுமா? நல்லாகுது. இது உங்களுக்கு நீங்களே கஷாயம் வச்சு குடிங்க. நீங்கள் நேரடி கஷாயம் வச்சு வாங்க அவசியம் கிடையாது.
ம்.
நீங்களே வந்து கஷாயம் வச்சு நீங்களே குடிக்கலாம், தப்பு இல்லை.
சரிங்க ஐயா. இப்போ வேலைக்கு போவாங்க நிறைய பேர், குடிக்கிறதுக்கு நேரம் இல்லைங்க ஐயா, எங்களுக்கு அதிக நேரமெல்லாம் குடிக்க முடியாது அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் என்ன மாதிரிங்க ஐயா பண்ணலாம்?
அப்படிங்க ஒரு மாத்திரை வடிவத்தில் போட்டு கொடுத்துருவேன் மாத்திரைகள்.
ம். சரிங்க.
அப்போ அந்த மாத்திரைன்றது ஒரு கேப்சூல் நாங்களும் உள்ளே திணிச்சு மாத்திரை கொடுத்துருவோம்.
சரிங்க.
காலையில் 3 மாத்திரை, மாலை 3 மாத்திரையும் கொடுத்துருவோம்.
சரிங்க.
சும்மா பச்சை தண்ணியோ அல்லது சுடு தண்ணியோ கலந்து குடிச்சிக்கலாம் போதும்.
சரிங்க. எங்கே வேணாலும் கொண்டு போய் சாப்பிட்டுக்கலாம்.
ஏன்னா அவங்களுக்கு சாப்பிட்டுக்கிறதுனால வர நேரம் இல்லையாப்பா, அதனால் கஷாயம் வச்சு குடிக்க நேரம் இல்லைன்னா மாத்திரை வடிவில் கொடுத்துருவேன்.
சரிங்க ஐயா. வெறும் வயிற்றுல சாப்பிடுமா இல்லை சாப்பிட்டு சாப்பிட்லாங்களா?
இதை பெரும்பாலும் வெறும் வயிற்றுல சாப்பிடணும்.
ம்.
அதாவது ஏன் வெறும் வயிற்றுலன்னா, இது வெறும் வயிற்று சாப்பிடாத நம்ம ரத்தத்தில் உடனே கலக்கும்.
ம். ம்.
அப்போ ரத்தத்தில் உடனே கலந்தால் அந்த நோய்க்கு ஒன்று தீர்வு உடனே கிடைக்கும். இந்த இயற்கை மூலிகை பயன்படுத்தினாங்கன்னா இனிமேல் இல்லை, லைஃப் முழுவதும் சர்க்கரை நோய் வருவதற்கு வாய்ப்பில்லை.
ம்.
100% உண்மை, இது மாற்றம் இல்லை.
வாய்ப்பில்லை.
அப்போ 1936லேருந்து இந்த எங்கள் பாட்டை வாங்கி படித்து மக்களுக்கு இந்த இளைய தலைகளை கொடுத்தாரு. அதுக்கப்புறம் எங்கள் அப்பா படித்தார், அதுக்கப்புறம் நான் படித்தேன்.
சரி. சரிங்க ஐயா.
இன்றைய தலைமுறைக்கு அதே மாதிரி புத்தகத்தை புது வடிவில் தயார் பண்ணி கொடுத்துருக்காங்க.
ம். ம்.
இது போன்ற புத்தகம் இன்னும் ஏராளமான புத்தகம் நம்மகிட்ட இருக்குது. இந்த மாதிரி பலமுறை புத்தகங்களை பார்த்து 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 படித்து படித்து அதனோட என்ன விஷயம்னு தெரிஞ்சு தான் இதெல்லாம் கொடுக்கணும்.
சரிங்க ஐயா.
தவிர சும்மா எல்லோரும் வாட்ஸ்அப் மூலியமாக பார்த்துட்டு நான் வந்து ஃபேஸ்புக்கில் பார்த்தேன், நான் யூடியூப்பில் விளம்பரம் பார்த்தேன் கொடுத்தேன்றதில் அதெல்லாம் அது வேஸ்ட்.
ம். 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 இப்போ யூடியூப் பார்த்தே நிறைய கண்டுபிடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க ஐயா.
அதெல்லாம் நீங்கள் அப்போ அந்த மாதிரி நீங்கள் வைத்தியம் பண்ணீங்கன்னா அவ்வளோ சரி பண்ண வராது.
ம். ஐயா, என்னென்ன நோய்க்குங்க ஐயா நீங்கள் மூலிகையெல்லாம் செஞ்சு வச்சுருக்கீங்க?
ஐயா நான் வந்து இப்போது என்னுடைய இது ஒரு 10-15 வகையான நோய்களுக்கு நான் இங்கே மருந்து செஞ்சு வச்சுக்கிறேன், தெரிஞ்சு வச்சுக்கிறதுல.
சரிங்க ஐயா.
அதாவது சர்க்கரை நோய் ஒன்று, ரெண்டாவது மூல வியாதிகள், அதாவது நம்ம 9 மூல வியாதிகள், சிறுநீர் கல் சம்மந்தமான நோய்கள், அதாவது குன்ம நோய்கள் அப்படின்னு வயிறு ஊதிய நிலை இருக்குது அவங்களுக்கு, பசி ஆகாது, கேஸும் வெளியே போகாது.
சரிங்க. ம். ம். சரிங்க ஐயா. ஆ.
இது ஒரு வகை.
ம். சரிங்க ஐயா.
காமாலை நோய்க்கு மருந்து கொடுக்குறேன் ஐயா.
சரிங்க ஐயா.
அப்புறம் பெண்களுக்கு வெள்ளை நோய், வெள்ளைப்படுற நோய்கள், அது ரொம்ப கொடுமையான நோய், அந்த நோய்க்கு மருந்து இருக்கு.
சரிங்க ஐயா. ம்.
பெண்களுக்கு மாதவிடாய் கோளாறு, எனக்கு மாதமே ஆகலை, எனக்கு 20 நாள் எனக்கு மாதிரி பிரச்சனை தொந்தரவுப்பா, எனக்கு அதிகமான இந்த மாதிரி சிறுவைக்கு அதிகமாக எனக்கு வெளியே போயிட்டுருக்கு, ரொம்ப கஷ்டமாக இருக்குது, எனக்கு ஒரே இடுப்பு வலி, கைகால் வலி உங்களுக்கு அவங்க அதே கொடுத்துருந்தோம் ஐயா.
ம். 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 ஆ. ஓகே. மாத வினாவிடைக்கு வந்து பார்த்தீங்கன்னா, அந்த பெயின் ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா, ரொம்ப அதிகமா இருக்கும் அந்த 3 நாள்.
ஆமாம், 3 நாள் அந்த மாதிரி இது வந்து பிரண்டை சூரணம்.
அவங்களுக்கெல்லாம் ஏதாவது வலி குறைக்கிறதுக்கு ஏதாவது லேகியம் இருக்குங்களா? சரிங்க.
அந்த மாதிரி வலி உள்ளவங்களுக்கு இந்த மாதிரி பிரண்டை சூரணத்தில் ஒரு குண்டு மணி அளவில் எடுத்து ஒரு தேன்லேயோ அல்லது நெய்யில் குழச்சி கொடுத்தா அதை உடனே ஒரு 3 நாள் 2 நாள் ஒரு 2 மணி நேரத்தில் குணமாயிரும்.
சரிங்க. சரிங்க. சரிங்கய்யா. ஓ!
அப்படி இல்லையா வேறு கிராம்பு சூரணத்தில் அதை கலந்து கொடுப்பேன்.
சரிங்க.
பல வகை இருக்குது. இது வைத்தியம் இல்லை, ஒரு 10 நாளைக்கு எடுத்துக்கிட்டால் போதும், 10 நாள் எடுத்துக்கிட்டால் போதும்.
இது மாசம் மாசம் எடுத்துக்கணுங்களா எப்படிங்க ஐயா? ஆ, ஆ. எடுத்துக்கிட்டோம்னா அது லைஃப் டைம் வராதுங்களா? அந்த பெயினே வராதுங்களா?
அது ஒரு குறைஞ்சது மாதமான லைட்டு வந்துருக்கு. முதல் மாதத்துலேயே அதிகமாக வரும்போது ஒரு 5 நாளைக்கு கொடுத்தோம்னா கொஞ்சம் கம்மியாகும்.
சரி. சரிங்க.
மறு மாதம் அதே மாதம் வந்து கொஞ்சம் வலி கம்மியாகும்.
ஆ, ஆ.
அப்போ நம்ம ஒரு 2 நாள் கம்மியாக கொடுப்போம். அப்போ இன்னொரு மறு மாதம் கொஞ்சம் லைட்டாக தான் வலியாக சுத்தமாக வலி சுத்தம் போயிடும்.
ம். ம்.
ஆனால் 3 மாதத்துக்கு மாத கணக்காக சாப்பிட்றதில்ல, அந்த டேட்டா வரும்போது மட்டும் ஒரு 3 நாளைக்கு 5 நாளைக்கு சாப்பிட்டா போதும், அது நாளடைவில் சுத்தமாக குணமாயிடுது.
சரிங்க. ம். ம், ம். ஓ!
வேறு ஒன்றும் அவங்ககிட்ட பிளட்டில் சுத்தமான பிளட்டு, இப்போ கெட்ட பிளட்டு வெளியேறணும்.
அப்படிங்களா? சரிங்க ஐயா.
ஆனால் சுத்தமான பிளட்டு வெளியேறினா தான் வலி உண்டாகும்.
ஆ. ஆ, ஆ, ஆ.
அதனால தான் வலி ஏற்படுது அடி.
ஓ! அப்படிங்களா?
அப்போ ஹீட் அதிகமாகுதுல்ல, உடம்பு சூடாகுது.
ஆ, ஆ, ஆ. சரி, சரி, சரி.
அப்போ அவங்க பெண்களை வந்து அடிவை தொட்டு பார்த்தா தீ மாதிரி கொதிக்கி, அப்படி தீ மாதிரி கொதிச்சா அவங்கள சிறுநீர் கழிக்கும் போது ரொம்ப எரிச்சலாகவும் இருக்குது.
ம், ம், ம்.
அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனை வந்தால் ஒரு 4 நாளைக்கு 5 நாளைக்கு ரொம்ப கடுமையான வயிற்று வலி இருக்குது.
ம், ம்.
ஆனால் குளிர்ச்சியான பண்டங்களை உணவை சேர்க்கணும், வேறு விதமாக ஹீட்டான உணவை சாப்பிடக்கூடாது.
ஆ, கண்டிப்பா. ம். ஓ! ஓ!
அதனால் வர பிரச்சனை தான்.
சரிங்க ஐயா.
இது மட்டும் இல்லை, எனக்கு கையில் வர்ற மூட்டுகளில் சரி வலி இருக்குது, எனக்கு கையில் ஒரு தசை பிடிப்பு என்னால் தாங்க முடியல அப்படிங்கிறவங்களுக்கு ஒரு மருந்து பார்த்தீங்களா.
ம். ம், ம். சரிங்க.
அப்போ அதுபோல் தலைவலிக்கு மருந்து வச்சுருக்கிறேன்.
ம், ம்.
தலைவலி, ஒற்றை தலைவலி, வெறும் ரெண்டு ரெண்டு கன்னத்தில் வரும் தலைவலிக்கு அதை மருந்து வச்சுக்கிறேன்.
சரிங்க. ம், ம்.
தொடர்ந்து வாரம் இருமுறை எண்ணெய் தேய்த்து குளித்து வந்தால் தலைவலி முற்றிலுமாக குணமாக தொடர்ந்து ஒரு 2 மாதத்துக்கு அந்த மாதிரி வாரம் 2 முறை 8 முறை தேய்ச்சாலும் தலைவலி முழுமையாக எந்த தலைவலியும் வர முழுமையாகி போயிடும்.
ம்.
அதுக்கு போதுமானது இந்த மாதிரி 1 லிட்டரே போதும்.
சரிங்க ஐயா.
1 லிட்டர் எண்ணெயை சாப்பிட்டு தலை தேய்ச்சாவே அதே போதும்.
சரிங்க ஐயா.
சாப்பிட்ற முறையை கொடுக்க மாட்டேன், தலை தேய்க்கிற மட்டும் தான் கொடுப்பேன்.
ம். சரிங்க ஐயா.
அப்புறம் காலில் எனக்கு பெரிய புண்ணு, சின்ன புண்ணு இல்லை, பெரிய புண்ணு அவருக்கு.
ம், ம்.
அந்த புண்ணுனால தாங்கவே முடியல. நானே 10 வருஷமாக அந்த புண்ணுனால ரொம்ப அவதிப்பட்டேன்.
ம், ம்.
ஆஸ்பத்திரி போய் பல வகை செலவு பண்ணி என்னால் முடியலன்னு சொல்கிறவங்களுக்கு பாரு, இந்த எண்ணெயை மட்டும் தொடர்ந்து சும்மா லைட்டாக தடவிடுவாங்க.
சரிங்க ஐயா. சரிங்க. சரிங்க ஐயா.
20 நாள் 15 நாள் வந்து புண்ணு சுத்தமாக ஆறி போயிரு, கொஞ்சம் கூட இருக்காது.
சரி, சரி. ம், ம்.
என்ன அந்த அது இதை பயன்படுத்தும் போது கிறந்தி பண்ணங்கள் வேண்டாம்.
ம், ம்.
புளியை, மீனை, கருவாடு இந்த மாதிரி கோழி கறி சாப்பிடக்கூடாது. 20 நாளைக்கு மட்டும் புண்ணு சுத்தமாக நல்லா ஆயிரும் அப்படியே.
சரிங்க. ஓ! சரிங்க ஐயா.
சரிங்களா ஐயா?
இதை ஏற்கனவே சொல்லிக்க நான்.
ம்.
சர்க்கரை வியாதி வந்த புண்ணுக்கு மட்டும் மருந்து, அதுக்காக இதையும் தர முடியாது.
ஆ.
சர்க்கரை தனியும் மருந்து, புண்ணுக்கு தனியும் மருந்து இருக்குது, பல வகை இருக்குது அதில்.
ஓ! ஓ! சரிங்க ஐயா.
இப்போ இதை வந்து சிறுநீர் கல் வந்து நமக்கு வெளியேற வேணும். இந்த சிறுநீர் கல் வந்து எனக்கு வெளியேறணும்னா இது வரும் ஒரு ஒரு அவுன்ஸு கிளாஸில் ஊற்றி சுடு, ஆமாம், 25 ml வந்து ஒரு கொஞ்சம் லைட்டாக சுடுதண்ணியில் ஊற்றி கலந்து குடிச்சிட்டுனா ஒரு சிறிது நேரத்துலேயே அவங்களுக்கு அந்த கல் வலிக்கூட விஷயம் தேறி, அப்போ ஒரு நாள் 2 நாள் தான் போதும்.
ம். சரிங்க ஐயா. 25 ml. ம். ம்.
அல்லது 5 நாள் சாப்பிட்டாங்கன்னா சுத்தமாக கல் உடம்புல இருக்கிறது எதுவுமே வராது.
சரிங்க ஐயா.
அதுபோல் பசுந்தழையில் கஷாயத்தில் வச்சு சில மருந்துகளை போட்டு கொடுப்போம், அதில் தெல்லாம் போய்விடும்.
ம். சரிங்க ஐயா.
இந்த மாதிரி பல வகையான வியாதிகளுக்கு நம்மகிட்ட மருந்து இருக்குது.
ம்.
நம்ம வீடியோவில் சொல்லும்போது எல்லாமே சொல்ல முடியாது, இப்படி பொதுவாக சொல்லிக்கலாம்.
கண்டிப்பா.
ஆனால் மக்கள் தெரிஞ்சு வந்து ஒரு இந்த நெய்களும் இதுக்கெல்லாம் பார்க்குறாங்களா அப்படின்னு அவங்கள வந்ததை தவிர நாம் ஒவ்வொரு வீடியோ போட முடியாது.
ம். ம். கண்டிப்பா. ம்.
எல்லா விஷயத்தையும் ஒரே வீடியோவில் நம்ம எல்லாம் கலெக்ட் பண்ணிக்கலாம், அவ்வளோதான். ஆனால் மக்கள் தெரிஞ்சு வந்துக்கிட்டு அப்படி வந்து தெரிஞ்சுக்கணும்.
கண்டிப்பா. ம். ம்.
என்னோடய கான்டாக்ட் நம்பர் இருக்குது, மக்கள் இது கான்டாக்ட் நம்பர் தெரிஞ்சுக்கிறது வந்தாங்கன்னா ஃபோன் பண்ணாங்கன்னா விஷயத்தை என்ன நான் சொல்லிடுவேன், சரிங்களா?
சரிங்க ஐயா.